என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னை சர்வசாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடாதே. இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும். என்னவென்று முழுமையாக கேட்டு விட்டாயானால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கே உனக்கானதாக கொடுக்க வந்திருக்கின்ற இந்த வராகி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நான் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்பதனை நீ மறக்காமல் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன்னை தேடி வந்து நான் கொடுக்கின்ற இந்த நேரம் நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அத்தனை விஷயங்களும் உனக்கு நன்மைகளை எடுத்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைக்கென ஒரு மனது இருக்கின்றது. அம்மா, நீ சொல்வதை மட்டும் நான் கேட்கிறேன். என் மனதிற்குள் தோன்றுகின்ற விஷயங்களை நான் என்னவென்று யோசிக்கவில்லை என்று சொல்கிறாயல்லவா? என் குழந்தை, முதலில் இது போன்ற சிந்தனைகளை விடுத்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கென நடத்துகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்கு எப்பொழுதுமே நான் பேரதிசயத்தை நடத்துவேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு வந்த பல பிரச்சனைகளிலிருந்து நீ உன்னை மீட்டு கொண்டு வருகிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் நீ உன்னை நிச்சயமாக காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாமும் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை இன்னமும் இதைவிட பல அதிசயங்களை நடத்தி தர தயாராக இருக்கிறது. இந்த நேரம் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை புரிந்து நீ இந்த தாயின் அன்பினை நிச்சயமாக பெற்று எப்பொழுதும் போல நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் வேண்டி விரும்பி நிற்பது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுதெல்லாம் சில விஷயங்களை நீ விரும்பி நிற்கும் பொழுது மற்றவர்களுக்கு தெரியாமல் தான் அந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாய். தெய்வம் கொடுப்பதை யார் பார்த்தால் என்ன, யார் பார்க்கவில்லை என்றால் என்ன? அதற்காகவெல்லாம் நீ வருந்தி கொண்டிருக்காமல் எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் மற்றவர்கள் உன் முன்னிலையில் நிற்கும் பொழுது அவர்களுக்கு தெரியாமல் எடுப்பதும் ஒருபோதும் கூடாது.
என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் நன்மைகளாக இருந்தாலும் இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதை நடத்தி தர நான் தயாராக இருக்கிறேன் என்று உனக்கு தெரிந்துவிட்ட பிறகு நீ தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் உன்னுடைய மனதை போட்டு வருத்தி கொள்ளக்கூடாதல்லவா? தேவையில்லாத பல விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் எத்தனையோ மிகுந்த மாற்றங்களை கொடுத்திருந்தாலும் இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ சரியானவற்றை சரியானபடி உன் வாழ்க்கைக்குரியதாக மாற்றிவிட நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை தழுவியதாகத்தான் இருக்கிறது என்று என் குழந்தை நீ நிச்சயமாக நம்ப வேண்டும். தெய்வத்திற்கே வாழ்க்கையில் இத்தனை சோதனைகள், இத்தனை கஷ்டங்கள், இத்தனை வேதனைகள் என்றிருக்கும் பொழுது இந்த மனிதர்களை விட்டா விடுவார்கள்? நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீர் துளிகளும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதனால் இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு நொடியையும் நீ கடக்க பழகி இருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ நினைக்கின்ற நேரத்தில்தான் இந்த வாழ்க்கை உனக்கு ஆரம்பிக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இத்தோடு எல்லாமும் உனக்கான பேரதிசயங்களை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. தாயானவளினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கத்தானே வேண்டும். தாயானவளினுடைய அன்பு எந்த நிலையிலும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கத்தானே வேண்டும். அதுபோலத்தான் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் நீ கவனம் செலுத்து. ஏனென்றால் ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த வேதனைகளையும் மிகுந்த துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த தயாராக இருக்கின்றது. என் குழந்தையே, நீ ஒருவரால் பட்ட அவமானத்திற்கு இன்று நீ பழி தீர்க்கப் போகின்றாய். உன்னை ஒருவர் இத்தனை நாளும் முன்னின்று வேதனைப்படுத்தியதற்கும் மற்றவர்களோடு ஒப்பிட்டு உன்னிடத்தில் என்ன இல்லை என்று சொன்னார்களோ அதுவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்கும்படியும் உனக்கான நல்ல மாற்றங்கள் நடக்கப் போவதை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். என் குழந்தையே, எல்லாவற்றையுமே நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? அந்த நேரம் உனக்கு வரத் தொடங்கி இருக்கின்றது. அந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நம்பிக்கைகளை கொடுக்க தொடங்கி இருக்கின்றது. இனி என்னாலும் நான் வருவதை எல்லாம் உணர்ந்து, இனி என்னாலும் நான் வருவதை எல்லாம் புரிந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடும் மிக பெரிய மாற்றங்களோடும் இருந்து கொண்டே இரு. என் குழந்தையே, எல்லாவற்றையும் நீ காணும் பொழுது நீயும் அதற்கு தகுந்தது போல உன்னை மாற்றிக்கொண்டாயானால் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். என்றென்றும் இந்த நாட்கள் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கு பேரானந்தத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எதையுமே தாண்டி இந்த வாழ்க்கைக்குள் நாம் நம்மை கொண்டு வந்து சேர்த்து விட்டோமானால், வாழ்க்கைக்குள் உன்னை நீ பின்னி பிணைக்க தொடங்கி விட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. யாராலும் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. இனிமேலும் எதற்காகவும் என் குழந்தை நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. அம்மாவினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகி சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். இந்த வராகி நான் சொன்ன விஷயத்திலிருந்து ஒருபோதும் நான் தவறிவிட மாட்டேன். உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? வேறு எதுவும் உன்னை இத்தனை பெரிய துன்பத்திற்குள் கொண்டு வந்து விடாதபடி நீ ஒரு விதமான மனநிலையோடு இந்த வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டே இரு.
உன்னை காயப்படுத்த நினைக்கின்ற இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் வரை எவ்வளவு முன்னேற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அது உன்னை கீழேதான் இழுத்து வருமே தவிர ஒருபோதும் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை அது கொடுக்காது. என் பிள்ளையே, நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொள். இவர்களின் உண்மையான குணங்களை புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு என்பதனை நீ தெரிந்து கொள். எவ்வளவு நாள்தான் ஒரு மனிதரால் நல்லவர் போல நடிக்க முடியும்? உண்மையான குணம் வெளிவந்து தானே ஆக வேண்டும். இவர்களின் உண்மையான எண்ணங்கள் வெளிவரத்தானே வேண்டும். அப்படி வரும் பொழுது இவர்களை பற்றிய புரிதலை நீ உனக்குள் வைத்துக்கொள். மீண்டும் ஒருபோதும் இவர்களை நீ நம்பி விடாதே. ஒருபோதும் இவர்களை நம்பிக்கைக்குரியவர்களாக உன் வாழ்க்கைக்குள் நீ கொண்டு வந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கே உனக்கான பல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கும். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் நிச்சயமாக உன் வசமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை மறக்காதே. இன்று இரவுக்குள் ஒருவரின் உனக்கு கொடுத்த அவமானத்திற்கு நல்லதொரு பதிலை கொடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வரப்போகின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் என் குழந்தை இத்தனை காலமும் நீ விழிபிதுங்கி நின்றது எல்லாம் போதும். இந்த கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள்தான் உன்னை சுற்றி இருந்து இத்தனை காலமும் உன்னை வாழ விடாமல் செய்தார்கள். இனியாவது இவர்களை தாண்டி சென்று உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ பழகு. என்னதான் நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் தான் பட்ட கஷ்டத்தை இன்னொருவர் படக்கூடாது என்று நினைக்கிறார் என்றால் அவர்கள் நிச்சயமாக நல்லதொரு மனநிலையோடு இருப்பவர்கள். யாரொருவர் நமக்கான கெடுதல்கள் மற்றவர்களுக்கும் நடக்க வேண்டும், நாம் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் கஷ்டப்பட்டோமோ அதுபோலத்தான் மற்றவர்களும் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. யாரிடத்திலும் இவர்களுக்கு மரியாதை கிடைக்காது. யாருமே இவர்களை என்னவென்று திரும்பி பார்த்து விட மாட்டார்கள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை எதற்கும் நீ வருந்தி நிற்காதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து புரிந்து நடந்து கொள். அம்மா சொன்னது போல இன்று இரவு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்தினால் இத்தனை நாளும் உன் மனதிற்குள் நீ தேக்கி வைத்திருந்த ஒரு மிகப்பெரிய வேதனைக்கு நிச்சயமாக உனக்கு முற்றுப்புள்ளி கிடைத்துவிடும். நீ எதையெல்லாம் நினைத்து வருந்தி கொண்டிருந்தாயோ அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு மிகப்பெரிய புரிதல் கிடைத்துவிடும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். யாரால் உனக்கு இந்த நிலைமை என்று ஒரு நொடி சிந்தித்து விட்டால் இனி ஒருபோதும் இவர்கள் பக்கமே நீ திரும்பி பார்க்க மாட்டாய். இனி ஒருபோதும் இவர்கள் செய்கின்ற விஷயங்களை நீ உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து விட மாட்டாய். நடப்பது எல்லாவற்றையும் உணர்ந்து இனி உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் புரிந்து நீ எந்த நிலையிலும் உன்னால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இருந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கலங்காமல் இருந்து விட்டால் வாழ்க்கையில் குழப்பங்கள் ஒருபோதும் இருக்காது. தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் தான் இந்த அளவிற்கு உனக்கு இந்த துரோகங்கள் கொடுத்ததையெல்லாம் பெரும்படி செய்துவிட்டது. இனிமேல் இதையெல்லாம் என்றும் உணர்ந்து எந்த சூழ்நிலையிலும் புரிந்து நீ நல்லபடியாக வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கட்டும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல மாற்றங்களை நிறைவாக கொடுக்கட்டும். கலங்காமல் இருந்து விட்டால் என்றுமே உன் வாழ்க்கை உன் கைகளில் அற்புதமாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.